Good morning friends. நமது பகுதியில் இயல்பாக கிடைக்கிற இந்த மாதுளையோட ப நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோடை வெயிலுக்கு நம்ம இந்த மாதுளை பழத்தை தோலோடு அரைச்சி நாட்டு சக்கரை கலந்து குடித்தோம்னா இந்த ட்ரிங்க்ஸ் ஒரு அற்புதமான ட்ரிங்க்ஸுங்க. களைப்பை அப்படியே எடுத்துரும். மாதுளையில் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்புன்னு மூணு வகை சுவ சுவைகளும் இருக்குது. இது செரிமான பிரச்சனையை சீராக்கி உடலில் எடை குறைக்க உதவுது. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறது கட்டுப்படுத்துது. மாதுளை நம்ம காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டா வயிற்று புண்ணு ஆறும், உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் தரும். திருமணமான பெண்களுக்கு கருவுறுவதில் பிரச்சனை இருந்தால் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மாதுளம் சா பழம் சாப்பிட்டு வரலாம். இதனால் ஹார்மோன் குறைபாடுகள் நீங்கி கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கும். மாதுளை ஜூஸை தொடர்ந்து முப்பது நாட்கள் குளிச்சு குடிச்சிட்டு வந்தோம்னா மாதவிடாய் பிரச்சனை சரியாகும். ரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு ச அதிகரிக்குது. மாதுளை விதையில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கல் பிரச்சனை வராமல் தடுக்குதுங்க. மாதுளை விதையிலிருந்து வயது முதிர்வை தடுக்கக்கூடிய சீரம் தயாரிக்கப்படுறதா சொல்கிறாங்க. அதனால் மாதுளையை விதையோடு சாப்பிடும்போது இளமையாக நீடித்திருக்க முடியும். மாதுளம்பழத்தை சாப்பிட்டுட்டு அதோட தோலை கல் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம அதை முகத்துக்கு போடலாங்க. இந்த பொடியை டீ போட்டு குடிக்கிறது மூலியமா வயிற்றில் உள்ள புழுக்கள் அழியிறதோட பல பிரச்சனைகளை தீர்க்க உதவுங்க உதவுதுங்க. அதாவது ரத்த அழுத்தம், ரத்த சர்க்கரை அளவு, கொலஸ்ட்ராலை குறைக்க மாதுளை பொடி நல்லா உபயோகமாகுது. Thanks for வாட்சிங். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.